ஸ்ரீ கோதாதேவி அஷ்டோத்திர சதநாமாவளி. ஸ்ரீமத் கோதாதேவி அப்படிங்கிறது யாரு? சாக்ஷாத் ஸ்ரீமத் பெரிய பிராட்டி ஸ்ரீ ரங்கநாயகி தேவி தான். கோதா அப்படின்னும் கோதா தேவி அப்படின்னு ரங்கநாயகி தாயார் பெரிய பிராட்டியார் அப்படின்னும் சொல்லப்படுகிறார். இவரை பற்றின நூத்தி எட்டு நாமாவளிகளை கொண்ட இந்த அருமையான ஸ்லோகம் நமக்கு ஸ்ரீ ரங்கநாயகியை வழிபடுவதற்கு ஏதுவாக அமைந்துள்ளது. ஸ்ரீ ரங்கநாயகி தாயாரின் படத்தை வைத்து விளக்கேற்றி துளசி மலர்களால் இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்து இயன்றதை நிவேதனம் செய்து ரங்கநாயகி தாயாரை மனமாற வேண்டிக் கொண்டால் கோதாதேவி, அதான் ரங்கநாயகி தாயாரை மனமாற வேண்டிக் கொண்டால் தாயார் தன் பிள்ளைகளின் துன்பத்தை எவ்வாறு தீர்த்து வைக்கிறாளோ அதே மாதிரி கோதாதேவி தாயார் ரங்கநாயகி தா நம்முடைய கஷ்டங்களை நீக்கி தரித்திரத்தை நீக்கி செல்வ வளம் பெருகி வீட்டில் சர்வ மங்களங்களும் உண்டாகச் செய்வாள். ஓம் ஸ்ரீ ரங்கநாயகி நமக. ஓம் கோதாயே நமக. ஓம் விஷ்ணு சித்தாத்மஜாயே நமக. ஓம் சத்யை நமக. ஓம் கோபி வேஷதராயே நமக. ஓம் தேவியை நமக. ஓம் பூசுதாயே நமக. ஓம் போகசாலின்யே நமக. ஓம் துளசிகான ஓம் துளசிகானனோத்பூதாயே நமக. ஓம் ஸ்ரீதன்விபுரவாசின்யே நமக. ஓம் பட்டநாத பிரியகர்யே நமக. ஓம் கிருஷ்ணஹித போகின்யே நமக. ஓம் ஆமுக்தமால்யதாயே நமக. ஓம் பாலாயே நமக. ஓம் ரங்கநாத பிரியாயே நமக. ஓம் பராயே நமக. ஓம் விஸ்வம்பராயே நமக. ஓம் கலாலாபாயே நமக. ஓம் யதிராஜ சகோதரியே நமக. ஓம் கிருஷ்ணானுரக்தாயே நமக. ஓம் சுபகாயே நமக. ஓம் சுலபஸ்ரீயே நமக. ஓம் சுலக்ஷணாயே நமக. ஓம் லக்ஷ்மி பிரியசகியே நமக. ஓம் ஷியாமாயை நமக. ஓம் தயாஞ்சி தத்ருகஞ்சலாயை நமக. ஓம் தயாஞ்சி தத்ருகஞ்சலாயை நமக. ஓம் பல்குன்யா விர்பவாயை நமக. ஓம் ரம்யாயை நமக. ஓம் தனுர்மாசகிருத விரதாயை நமக. ஓம் சம்பகாசோக புன்னாக மாலதி விளசத்கசாயை நமக.
ஓம் ஆகாரத்ரய சம்பன்னாயை நமக. ஓம் நாராயண பதாஸ்ரிதாயை நமக. ஓம் ஸ்ரீமதஷ்டாட்சரி மந்திரராஜஸ்தித மனோரதாயை நமக. ஓம் மோக்ஷப்பிரதான நிபுணாயை நமக. ஓம் மனுரத்னாதி தேவதாயை நமக. ஓம் பிரம்மண்யாயை நமக. ஓம் லோகஜனன்யை நமக. ஓம் லீலாமானுஷ ரூபிண்யை நமக. ஓம் பிரம்மஜான பிரதாயை நமக. ஓம் மாயாயை நமக. ஓம் சச்சிதானந்த விக்கிரகாயை நமக. ஓம் மகாபதிவிரதாயை நமக. ஓம் விஷ்ணுகுண கீர்த்தன லோலுபாயை நமக. ஓம் பிரபன்னார்த்தி ஹராயை நமக. ஓம் நித்யாயை நமக. ஓம் வேதசௌத விஹாரிண்யை நமக. ஓம் ஸ்ரீரங்கநாத மாணிக்ய மஞ்சரியை நமக. ஓம் மஞ்சுபாஷின்யை நமக. ஓம் பத்மப்பிரியாயை நமக. ஓம் பத்மஹஸ்தாயை நமக. ஓம் வேதாந்தத்வய போதின்யை நமக. ஓம் சுப்பிரசன்னாயை நமக. ஓம் பகவதியை நமக. ஓம் ஸ்ரீ ஜனார்தன தீபிகாயை நமக. ஓம் ஸ்ரீ ஜனார்தன தீபிகாயை நமக. ஓம் சுகந்தாவயவாயை நமக. ஓம் சாருரங்க மங்கள தீபிகாயை நமக. ஓம் துவஜவஜ்ராங்குசாப்ஜாங்க மிருதுபாத தலாஞ்சிதாயை நமக. ஓம் தாரகாகார நகராயை நமக. ஓம் பிரபாள மிருதுளாங்குல்யை நமக. ஓம் கூர்மோபமேய பாதோத்வபாகாயை நமக. ஓம் சோபன பார்ஷ்ணிகாயை நமக. ஓம் வேதார்த்த பாவ தத்துவஜாயை நமக. ஓம் லோகாராத்யாங்கிரி பங்கஜாயை நமக. ஓம் ஆனந்த புத்புதாகார சுகுல்பாயை நமக. ஓம் பரமானுகாயை நமக. ஓம் தேஜஸ்ரீயோஜ்வலத்ருத பாதாங்குலி சுபூஷிதாயை நமக. ஓம் மீனகேதன தூணீர சாருஜங்கா விராச்சிதாயை நமக. ஓம் ககுத்வஞா நுயுக்மாட்யாயை நமக. ஓம் ஸ்வர்ண அரம்பவ சக்திகாயை நமக. ஓம் விசால ஜகனாயை நமக. ஓம் பீனசுஸ்ரோண்யை நமக. ஓம் மணிமேகலாயை நமக. ஓம் ஆனந்த சாகராவர்த கம்பீராம்போஜ நாபிகாயை நமக. ஓம் பாஸ்வத்வ வித்ரிகாயை நமக. ஓம் சாரு ஜகத்பூர்ண மகோதரியை நமக. ஓம் நவவல்லி ரோமராஜ்யை நமக. ஓம் சுதா கும்பாயுதஸ்தன்யை நமக. ஓம் கல்பமாலா நிபபுஜாயை நமக. ஓம் சந்திரகண்டன காஞ்சிதாயை நமக. ஓம் சுப்ரவாசாங்குளின்யஸ்த மகாரத்னாங்குலீயகாயை நமக. ஓம் நவ அருணப்பிரவாளாப பாணிதேச மஞ்சிதாயை நமக.
ஓம் கம்புகண்டியை நமக. ஓம் சுசுபுகாயை நமக. ஓம் பிம்போஷ்டியை நமக. ஓம் குந்ததந்தயுஜே நமக. ஓம் காருண்யரச நிஷ்யந்த நேத்ரத்வய சுசோபிதாயை நமக. ஓம் முக்தா சுசிஸ்மிதாயை நமக. ஓம் சாரு சாம்பேய நிபநாசிகாயை நமக. ஓம் தர்ப்பணாகார விபுலகபோல த்விதயாஞ்சிதாயை நமக. ஓம் அனந்தார்க பிரகாசோன்யன்மணி தாடங்க சோபிதாயை நமக. ஓம் கோடி சூர்யாக்னி சங்காச நானாபூஷண பூஷிதாயை நமக. ஓம் சுகந்தவதனாயை நமக. ஓம் சுப்ருவே நமக. ஓம் அர்த்தச்சந்திரலாடிகாயை நமக. ஓம் பூர்ணச்ராணனாயை நமக. ஓம் நீலகுடிலாலக சோபிதாயை நமக. ஓம் சௌந்தர்ய சீமாயை நமக. ஓம் விளசத்கஸ்தூரிஜ்வலாயை நமக. ஓம் தகத்தகாய மானோத்யன்மணி சீமந்த பூஷணாயை நமக. ஓம் ஜாஜ்வல்ய மானசத் ரத்ன திவ்ய சூடாவதம்சகாயை நமக. ஓம் சூர்யார்த்த சந்திர விலசத் பூஷணஞ்சித வேணிகாயை நமக. ஓம் அத்தியர்கானல தேஜோதிமணி கஞ்சுகதாரிண்யை நமக. ஓம் சத்ரத்னாஞ்சித வித்யோத வித்யுத் குஞ்சாப சாட்டிகாயை நமக. ஓம் நானாமணி கணாகீர்ண ஹேமாங்கத சுபூஷிதாயை நமக. ஓம் குங்குமாகரு கஸ்தூரி திவ்ய சந்தன சர்ச்சிதாயை நமக. ஓம் சோசி தௌஜ்வல்ய விவித விவித விசித்திரமணிஹாரிண்யை நமக. ஓம் அசங்கேய சுகஸ்பர்ச சர்வாதிசய பூஷணாயை நமக. ஓம் மல்லிகாபாரிஜாதாதி திவ்ய புஷ்பஸ்ரகஞ்சிதாயை நமக. ஓம் ஸ்ரீரங்க நிலையாயை நமக. ஓம் பூஜ்யாயை நமக. ஓம் திவ்ய தேச சுசோபிதாயை நமக. ஓம் ஸ்ரீ கோதாதேவ்யை நமோ நமக. நாமாவளி சம்பூர்ணம்.